வணக்கம், welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது பிஜிடிஆர்பியில் ஒரு சில தகவல்கள் தான். அதாவது நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு தகுதி மதிப்பெண்கள் எடுத்து ஒரு பத்து கேள்விகள்லேருந்து பதினைந்து கேள்விகள் வந்து சரியாக போட்டிருந்தீங்க, ஒரு பத்து மா பத்து டு பதினஞ்சு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தீங்கனாலே உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அப்படின்றது இருக்குது அப்படின்ற தகவலை சொல்லியிருந்தோம். ஸோ இங்கே ஒரு நண்பரும் அதே கமெண்ட் தான் பண்ணியிருக்காரு. அதாவது அறுபத்தி இரண்டு மார்க் எடுத்தவர்கள் வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு. அதில் இன்னொருத்தர் ரிப்ளை, அது எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து நம்ம சேனலில் வந்திருக்கக்கூடிய கமெண்ட் தான். நம்ம வந்து இது இது தனியாக புதுசாக எங்கேயும் இருந்து எடுத்து போடலை. ஸோ அதனால் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொன்னது தான் நடந்திருக்கு. இது கடந்த முறை நடந்தது. கடந்த முறையை விட இந்த முறை அப்படிங்கிறது தேர்வு எந்த அளவுக்கு கடினம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். மிக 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 கடினமான ஒரு தேர்வு. அதனுடைய கொஷின் பேப்பரும் கொஷின் பேட்டர்னும் சரி, நமக்கு வந்து முதல் முறை அப்படிங்கிறது இப்போ தேர்வு எழுதுகிறோம், அந்த ஒரு காரணமும் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு கடினமான ஒரு கொஷினில் எப்படி வந்து கட் ஆஃப் அப்படிங்கிறது நூற்றி ஐம்பது, நூற்றி நாற்பது, அதாவது நூற்றி நாற்பது, முப்பது, இருபது அப்படிங்கிற மாதிரி போகும் அப்படின்றது தான் என்னுடைய கேள்விகள். இது முக்கால்வாசி என்ன சொல்கிறது, முக்கால்வாசி கிடையாது, தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இன்ஸ்டிடியூஷனு விளம்பரம் தாங்க. இதில் விளம்பரம் தான் பெருசாக நடக்குதே தவிர உண்மையான மதிப்பெண்கள் எடுத்தது அப்படின்னா அங்கே ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஸோ மேக்ஸிமம் யாரும் உண்மையான மதிப்பெண்கள் அப்படின்றது வாங்கலை. ஸோ அவங்க வந்து வாங்குறாங்க வாங்கலை, எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கிட்டால் போதும், அவங்களோட ஃபோட்டோவை எடுத்து போட்டுட்டு நாங்கள் வந்து எங்கள் இன்ஸ்டியூஷன்லேருந்து படித்தவங்க தான், இவங்க வந்து இவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்ற விளம்பரம் தான் நடக்குதே தவிர உண்மையான மதிப்பெண்கள் எடுத்து அவ்வளோ மார்க் எடுத்து, அதாவது வேலைக்கே போனவங்களாக இருந்தாலும் சரி, கடந்த வருடம் பிஜிடிஆர்பியில் போனவங்களாக இருந்தாலும் சரி, எண்பது மார்க்கு தொண்ணூறு மார்க் எடுத்து தான் வேலைக்கு போயிருப்பாங்க. பட் எங்கள் இன்ஸ்டியூஷனில் படித்து அவங்க ஒரு நூற்றி முப்பது கொஷின்ஸ் கரெக்டாக போட்டு அவங்களுக்கு வேலை கிடச்சிது அப்படின்னு ஒரு விளம்பரம் அப்படின்றது ஒன்று பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயம் தான் நடந்திருக்கு. ஸோ அறுபத்தி ரெண்டு மார்க்குக்கு வேலை கிடைக்கிது அப்படின்னா அது எஸ்சி எஸ்டியாகவே இருக்கட்டும். நீங்கள் வந்துட்டு அதை வந்து நான் ஒன்றும் தப்பு சொல்லலை. எஸ்சி எஸ்டிக்கு அறுபத்தி ரெண்டுக்கு கிடைக்குதுன்னா அப்போ பிசி எம்பிசிக்கு எண்பதுக்கு கிடைக்க தான் போகுது. இதில் என்ன குழப்பம்? அதுதான் உண்மை. இங்கே அறுபத்தி ரெண்டுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறாங்க, அப்போ எண்பதுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. அதாவது நம்ம எலிஜிபிள் மார்க். ஸோ இந்த எலிஜிபிள் மார்க் இல்லாமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது சுத்தமாக இல்லை. ஸோ எஸ்டிக்கு தான் அறுபத்தி அறுபது மார்க் எலிஜிபிள் மார்க் அப்படின்றது. ஸோ அது வந்து எஸ்டி கேண்டிடேட்ஸாக இருக்கும். எலிஜிபிளை விட இரண்டே இரண்டு மதிப்பெண்கள் ப்ளஸ் டூ தான் வாங்கியிருக்காங்க. இரண்டு மதிப்பெண்கள் எக்ஸ்ட்ரா வாங்கினதுனால இந்த ஜாப் அப்படின்றது கிடச்சிருக்கு. நாமளும் அதே தான் சொல்கிறோம். ஆனால் வெறும் ரெண்டு மார்க், அதுக்காக நீங்கள் எல்லா கம்யூனிட்டிலையும் ரெண்டு மார்க்குன்னு சொல்ல முடியாது. அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம் பத்து மதிப்பெண்கள்லேருந்து பதினைந்து மதிப்பெண்கள் அப்படின்றது எக்ஸ்ட்ரா வாங்கினீங்கன்னா நூறு சதவீதம் ஜாப் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அப்படின்றது இருக்குது. இதில் எக்ஸம்ஷன் ஒருத்தர் ரெண்டு பேர் அவங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த மார்க் எடுத்திருந்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது சதவீத நபர்களுக்கு வேலை அப்படின்றது உறுதிங்க. இதில் எந்த சந்தேகமும் இல்லை, இதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஏன்னா இதில் கடந்த முறையில் வெறும் ரெண்டு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கினவங்களுக்கும் வேலை கிடச்சிருக்கு, ஒரு பத்து மார்க் வாங்கினவங்களுக்கும் வேலை கிடச்சிருக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. அதே போல் எல்லாருக்குமே இது நடக்குமா அப்படின்னா அதுவும் கேள்விக்குறி தான். நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இதுதான். அதாவது ஒரு ரெண்டு மார்க்கு தகுதி மார்க்கை விட ஒரு ரெண்டு மார்க்கோ மூணு மார்க்கோ வாங்கியிருக்கேன் எனக்கு கிடச்சிருமா அப்படின்னா அது சந்தேகம். ஏன்னா எல்லாருக்கும் அது கிடச்சிரும்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு ஒரு பத்து மார்க் பாஞ்சு மார்க் வாங்கினவங்களுக்கு கிடச்சிரும். பட் ரெண்டு மார்க் மூணு மார்க் வாங்கினவங்களுக்கு எப்போயாவது ரேர் ஆப்ஷனாக உங்கள் சப்ஜெக்டில் ஆளே இல்லை, வேறு ஆள் அங்கே இல்லை அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் ரேர் ஆப்ஷனாக மேபி கிடைக்கலாம். அதை தாண்டி எல்லாருக்குமே ஒரு ரெண்டு மார்க் நான் கூட வாங்கியிருக்கேன் எலிஜிபிள் மார்க்கை விட அப்படின்றவங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்குமானா அது கஷ்டம்தான். அதையும் தெரிஞ்சுக்கிங்க. ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அறுபத்தி ரெண்டு மார்க் எடுத்தவங்களுக்கும் வேலை அப்படின்றது கிடச்சிருக்கு. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் தகுதி மதிப்பெண்கள் எடுத்த எல்லாருமே ரிசல்ட் அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாங்க. பட் யார் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னா பத்துலேருந்து பதினைந்து மதிப்பெண்கள் எக்ஸஸாக எலிஜிபிள் மார்க்கை விட, நான் மறுபடியும் சொல்கிறேன், எலிஜிபிள் உங்களுக்கு என்னவோ அந்த மார்க்கிலேருந்து எக்ஸ்ட்ரா பத்து டு பதினஞ்சு மார்க் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ ஒருத்தருக்கு ரெண்டு மார்க்கு ஒரு ரெண்டு மார்க் எக்ஸ்ட்ரா எடுத்து வேலை கிடச்சிருக்கு, அப்போ நமக்கும் கிடைக்குமா அப்படின்னா அதை வந்து எல்லாருமே எதிர்பார்க்க முடியாது. எனக்கும் கிடைக்கும், உனக்கும் கிடைக்கும், இவங்களுக்கும் கிடைச்சிரும் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மார்க் எக்ஸ்ட்ரா இருபது பேர் இருக்கீங்கன்னா அதில் ஒருத்தருக்கு வேலை கிடைக்கும், அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் எல்லாருக்கும் கிடைக்குமான்றதை சொல்ல முடியாது. நீங்கள் ஆனால் பத்து டு பதினஞ்சு மார்க் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டீங்க அப்படின்னா இருபது பேர் இருக்கீங்கன்னா பத்தொம்போது பேருக்கு வேலை கிடைச்சிடும். அதுலேயும் ஒரு ஆளுக்கு மிஸ் ஆகும், மிஸ் ஆகிறதுக்கான வாய் வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த மார்க் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னாலே போதும், பிஜிடிஆர்பியில் உங்களுக்கு வேலை அப்படிங்கிறது நூறு சதவீதம் உறுதியாகிடும். ஸோ இவ்வளோ மார்க் இருந்தால் போதும். வேறு எல்லாருமே வந்துட்டு சும்மா ஒரு இன்ஸ்டியூஷனு அவங்களோட விளம்பரம் அவங்களோட இதுக்காக வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அடுத்தடுத்த தேர்வுகளில் நல்லா பண்ணணும், நிறைய வந்து அட்மிஷன்ஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக நூற்றி முப்பது நூற்றி நாற்பது அப்படின்ற மார்க்கை சொல்கிறாங்களே தவிர உண்மையாகவே மதிப்பெண்கள் வாங்கின கேண்டிடேட்ஸ் அப்படின்றது யாருமே இல்லை. ஏன்னா சென்ற ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் எல்லா டைமும் நடக்கிற ஒரு கொஷின்னு, எல்லா டைமும் வைக்கிற ஒரு தேர்வு, அதுலேயே அவ்வளோ யாருமே மார்க் வாங்கலை. ரொம்ப கம்மியான மார்க் வாங்கியே உள்ளே போயிருக்காங்க. அது உங்களுக்கு அந்த ரிசல்ட்டை எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ கடந்த வருடம் டிஆர்பி அது நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி இருபது இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யாருமே கம்யூனிட்டி பேஸில் போகலை. நூற்றி பத்து இருக்காங்க, ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க எல்லோரும் அந்த சப்ஜெக்டில் ஜென்ரலில் போயிட்டாங்க. நூறுக்கு கீழே தான் கம்யூனிட்டிலே ஸ்டார்ட் ஆகுது. அது கடந்த முறை பிஜிடிஆர்பிலே அந்த முறை வந்து ஓரளவுக்கு தான் தேர்வு கடினம், பட் பழைய சிலபஸ். பட் இப்போது ரொம்ப ரொம்ப கடினம், ப்ளஸ் புது சிலபஸ். இது யாரால் மார்க் வாங்க முடியும்? யார் வந்து ஹை ஸ்கோர் பண்ணுவா? பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போவே நூறுக்கு கீழே தொண்ணூறு எண்பது, இப்போ இவங்க சொன்ன மாதிரி அறுபத்தி ரெண்டு, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் வேலை கிடச்சிருக்கு. அப்படிங்கிறப்போ இப்போ ஏன் இதே நம்ம அதே கட் ஆஃப் தான் இப்போவும் சொல்கிறோம். அந்த போன முறை எடுத்த கட் ஆஃப் நீங்கள் வாங்கியிருந்தீங்கனாலே, ஒரு நூறுக்கு கீழே வாங்கியிருந்தீங்கனாலே, எலிஜிபிள் மார்க்கை விட ஒரு பத்து பதினஞ்சு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தாலே கிடைக்கும். இதுதான் இந்த கட் ஆஃபை தான் நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கோம். பட் இன்ஸ்டியூஷனில் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்பிக்கிட்டு நீங்கள் வந்து ரொம்ப குழப்பம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத தெளிவுபடுத்திக்கிங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வேறு ஏதாவது தகவல்கள் மிஸ் ஆகிருக்கு அப்படின்னாலும் அதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுவாங்க. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்கள் ஏதாவது இப்போ இவங்க பண்ணாங்கல்ல இந்த மாதிரி, ஸோ யாராவது தெரிஞ்சவங்க, உங்களுடைய சொந்தக்காரர்கள் இவங்கெல்லாம் யாராவது எவ்வளோ மார்க் வாங்கிட்டு இதுக்கு முன்னாடி தேர்வுகளில் யாராவது போயிருக்காங்க, உங்களுடைய நண்பர்கள் இருக்கலாம், அந்த மாதிரி யாராவது ஜாபுக்கு போயிருக்காங்க அப்படின்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் என்ன மார்க் வாங்கி எப்படி வேலைக்கு போனாங்கன்றதை சொல்லுங்கள். அதை பற்றியும் ஒரு கிளாரிஃபிகேஷன் அப்படின்றது வீடியோவாக கொடுப்போம். அது நிறைய பேருக்கு வந்து ஒரு அவேர்னஸ் அப்படின்றதை ஏற்படுத்தும். அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.